தாய் மற்றும் மகளை நகைக்காக கொலை செய்துவிட்டு காட்டில் பதுங்கியிருந்த குற்றவாளியை தூத்துக்குடி போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். என்ன நடந்தது விரிவாக பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள எட்டயபுரம் மேல நம்பிபுரம் கிழக்கு தெருவைச் சேர்ந்தவர் பூவன். இவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவரது மனைவி சீதாலட்சுமி. இவரது மகள் ராமஜெயந்தி. தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக தாய் சீதாலட்சுமியுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த வாரம் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய இவர்கள் வீட்டை பூட்டிவிட்டு பின்பு வெளியில் வரவே இல்லை. இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் அங்கு விரைந்து வந்த விளாத்திகுளம் டிஎஸ்பி அசோகன், எட்டயபுரம் போலீசார் வீட்டினுள்ளே சீதாலட்சுமி மற்றும் ராமஜெயந்தி சடலமாக கிடப்பதை பார்த்துள்ளனர். பின்பு சடலங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வீட்டிற்குள்ளிருந்த தாய் மகளின் கம்மல்கள், 13 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. பின்பு மோப்பநாய், விரல் ரேகை பிரிவு அதிகாரிகள் மற்றும் தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து தடயங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி மேல நம்பிபுரத்தை சேர்ந்த முனீஸ்வரன் என்பதும் அவர் காட்டுப்பகுதியில் பதுங்கியிருப்பதும் காவல்துறைக்கு தெரிய வந்ததை அடுத்து மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையில் நெல்லை சரக DIG Santhosh Athimani, Thoothukudi SP Albert John மற்றும் 5 டிஎஸ்பிக்கள், 20 போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் என 9 தனிப்படை போலீசார் காட்டுப்பகுதியில் 6 ட்ரோன்களை பறக்கவிட்டு தீவிரமாக தேடி வந்துள்ளனர். குற்றவாளி முனீஸ்வரன் காட்டுப்பகுதியில் காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றுள்ளார். அப்போது அவரை பிடிக்க காவல்துறையினர் முனீஸ்வரனின் வலது காலில் சுட்டுள்ளனர். மேலும் காயமடைந்த முனீஸ்வரன் மற்றும் முனீஸ்வரன் தாக்கியதில் காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ் மற்றும் காவலர் ஜாய்சனை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர்.
ஆமா, மூணும் சேர்த்துனா அது பாத்துக்கோங்க, அது ஒரு வாட்டம் வந்துடும்.
இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.